காலி மதுபாட்டில்களை கழுத்தில் மாலையாக அணிந்து பாட்டு பாடி டாஸ்மார்க் ஊழியர்கள் தாமரைப்பாடியில் நூதன முறையில் போராட்டம். செவ்வாய்க்கிழமை மாலை ஆறு மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல்லை அடுத்த தாமரைப்பாடியில் அமைந்துள்ள டாஸ்மார்க் வாணிபக் கழகம் முன்பு டாஸ்மார்க் சிஐடியு சங்கம் சார்பில் மாநில செயற்குழு உறுப்பினர் கோபால் தலைமையில் மாவட்ட பொது மேலாளருக்கு மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் டாஸ்மார்க் ஊழியர்கள் காலி மதுபாட்டில்களை திரும்பப் பெறுவதை மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என்ற ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி காலி மதுபாட்டில்களை மாலையாக கழுத்தில் அணிந்து கொண்டும் கையில் பிடித்தவாறு அலுவலக வாயில் முன்பாக காலி மதுபாட்டில்களை திரும்பப் பெறுவதால் ஊழியர்களுக்கு ஏற்படும் விளைவுகள் பற்றி விழிப்புணர்வு பாடலை பாடி நூதன முறையில் போராட்டம் நடத்தியதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து சிஐடியு மாநில செயற்குழு உறுப்பினர் கோபால் அளித்த பேட்டியில், காலி மதுபான பாட்டில்களை டாஸ்மார்க் ஊழியர்கள் திரும்பப் பெறுவதற்கு நீதிமன்றம் ஆணை பிறப்பித்துள்ளது. பாட்டில்களை திரும்பப் பெறுவதற்கு தமிழ்நாடு அரசு மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும். இருநூற்றி நாற்பது நாட்கள் தொடர்ந்து பணிபுரிந்தால் அவர்களை அரசு பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என விதியிருந்தும் இருபத்தி இரண்டு ஆண்டுகளாக தொடர்ந்து பணிபுரியும் டாஸ்மார்க் பணியாளர்களுக்கு நிரந்தரம் செய்யப்படவில்லை. இதுகுறித்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அது டாஸ்மார்க் ஊழியர்கள் பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என சாதகமாக தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழ்நாடு அரசு அந்த தீர்ப்பினை எதிர்த்து மேல்முறையீடு செய்தது. அதனை நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. எனவே இருநூற்றி நாற்பது நாட்களுக்கு மேல் பணிபுரியும் டாஸ்மார்க் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காலி பாட்டில் திரும்ப பெறும் திட்டத்தில் டாஸ்மாக் ஊழியர் பயன்படுத்தாதே, பயன்படுத்தாதே, மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் கோரிக்கை நாங்கள் வைக்கின்றோம். பட்டம் படித்த ஊழியரை, பட்டம் படித்த ஊழியரை காலி பாட்டில் வாங்க சொல்லாதே என்று கோரி மனு கொடுக்கிறோம், என்று கோரி மனு அளிக்கிறோம்.